அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க. மேலும் மாலை நான்கு ஐம்பத்தி அஞ்சுக்கு மேலே நமக்கு பௌர்ணமி திதியும் துவங்குது. பொதுவாகவே இதுபோல் பௌர்ணமி நாட்களில் நிறைய பேர்த்து வீடுகளில் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வது வந்து வழக்கமாக வச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இன்றைக்கி பூஜை செய்யலாம். ஏன்னா சாதாரண நாளில் பௌர்ணமி வரும்போதே அற்புதமான பலன் கொடுக்கும் அப்படிங்கும்போது இந்த முறை நமக்கு மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமையே வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நாளில் நீங்கள் மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி இருக்குங்க. அதனால நீங்கள் நாளைக்குமே கூட லக்ஷ்மி குபேரர் பூஜை தாராளமாக செய்யலாம். ஆனால் அந்த திதி முடியறதுக்குள்ளே செய்கிறது ரொம்ப நல்லது. மேலும் நம்ம சேனலில் பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய பணம் சேர நகை சேர பரிகாரம்னு நிறைய வந்து போட்டுட்ருக்கேன். இந்த ரெண்டு நாளாகவே நிறைய வீடியோக்கள் பார்த்திங்கன்னா பௌர்ணமி ரிலேட்டடாக தான் போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுக்கு எது செய்வதற்கு வசதியாக இருக்குதோ அதை செஞ்சு பலனடைங்க. மற்ற நாட்களில் பரிகாரம் செய்வதை காட்டிலும் இதுபோல் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி திதிகளில் செய்யும் பரிகாரத்திற்கு அதிக பலனும் உண்டு, அதிக சக்தியும் உண்டு. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் நமக்கு மாசி மகம் வந்து இருக்குங்க. மாசி மகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளில் சென்று நீராடி நம்முடைய பாவங்களை போக்கிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் கடல் உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போயிட்டு நீங்கள் நீராடுனீங்கன்னா அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா நிறைய ஆறுகள் ஒன்று சேரக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த கடல் தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கடலில் போய் குளித்தோம் அப்படின்னாவே அனைத்து புண்ணிய நதிகளையும் நீராடியதற்குண்டான பலன் வந்து கிடைக்கும். சரி, மற்ற நாட்களில் அது போல் பலன் கிடைக்கும்னே வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாசி மகம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குளம் குட்டைன்னு இருக்குது பாருங்க, அந்த தண்ணியில கூட அனைத்து ஆறுகளும் வந்து கலந்துருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. புனித நதிகள் அனைத்துமே எந்த நீர்நிலைகளாக இருந்தாலும் அங்கே வந்து தங்களுடைய ஆகர்ஷணம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நாளைக்கு நீங்கள் எந்த மாதிரி நீர்நிலைகள் இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு குளிச்சிங்கன்னா உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே வந்துட்டு நீங்கும். சரி, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இது போல் நீர்நிலைகள் எதுவுமே இல்லை, குளம் குட்டை எதுவுமே கிடையாது, எங்களுக்கும் ஏழு ஜென்ம பாவம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு நாளைக்கு நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு குளிங்க. காலையில் எழுந்த உடனேயுமே பாத்ரூமில் இப்போ ஒரு பக்கெட்டில் தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சு வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தயிர் வந்து சேர்த்துங்க. தயிர் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிரியமான ஒரு பொருளாகவே கருதப்படுது. மேலும் நம்முடைய பாவம் போக்கக்கூடிய பொருளாகவும் வந்து கருதப்படுது. அதனால இந்த தயிரை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து தலைக்கு வந்து நீராடுங்க. மேலும் அருகம்புல் போட்டு தலைக்கு குளிக்கிறதும் வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதை வேற ஒரு பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கு தனியாக ப்ரொசீஜர் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கணும்னா அந்த பதிவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த பதிவில் நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் குளிக்கணும். அடுத்து அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ வந்துட்டு கலந்துட்டு எல்லாரும் சேர்ந்து அந்த தண்ணியவே குளிச்சுக்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் நாலு பேர் இருந்தீங்க அப்படின்னா நாலு பக்கெட் தண்ணி அளவுக்கு குளிப்பீங்களா? அப்போ நாலு ஸ்பூனும் நீங்கள் தனித்தனியாக தான் தயிர் போட்டு குளிக்கணும். இப்போ ஒரு பக்கெட் தண்ணியில் ஒரு ஸ்பூன் தயிர் அப்படின்னு போட்டு தான் நீங்கள் வந்துட்டு குளிக்கணும். இது போல் வீட்டில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாலும் இது போல் தயிர் சேர்த்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா புனித நதிகளில் நீராடிய பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஏழு ஜென்ம பாவமும் வந்து போகும். சரி, இப்போ ஏழு ஜென்ம பாவத்தை எல்லாம் போக்கியாச்சு. அடுத்து இன்று பார்த்தீங்கன்னா பித்ரு வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதாவது மற்ற மாதங்களில் அமாவாசை தான் வந்து பித்ரு வழிபாட்டிற்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனால் பௌர்ணமி நாளில் பித்ரு வழிபாடு செஞ்ச பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியில தான். இப்போ நிறைய சகோதரிகள் கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் மாமியார் வந்து எந்த ஒரு முன்னோர் வழிபாடும் செய்யறதில்ல, ஆனால் நான் வந்து செய்யணுமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. நீங்கள் வந்து அது மாதிரிலாம் செய்ய வேண்டாம். உங்கள் புகுந்த வீட்டு பழக்கம் என்னவோ அதையவே வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க முன்னோர் வழிபாடு செஞ்சாங்கன்னா நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா வந்து விட்டுருங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பழக்கங்கள் அப்படியே கடைபிடிச்சிட்டே வருவாங்க. அதனால நீங்கள் அந்த பழக்கத்தை வந்து மாற்ற வேண்டாம். உங்கள் புகுந்த வீட்டில் எதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அதையவே வந்துட்டு நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருந்தாலும் உங்களுடைய கர்ம வினை நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு பண்ணுங்க. இதன் மூலமாக நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யலினாலும் இந்த கர்ம வினை அப்படிங்கிறது இதன் மூலமாகவே வந்து உங்களுக்கு நீங்கும். அதனால இது ஒரு அற்புதமான முறை அப்படின்னே சொல்லலாம். அது என்ன முறைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துட்றேன். ஏன்னா இதை திரும்ப திரும்ப எனக்கு கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ இது போல் ஒரு புண்ணிய பொருட்களை நம்ம தண்ணீரில் போட்டு குளிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த அன்னைக்கு பீரியட்ஸாக இருந்தால் பரவாயில்லையா அப்படின்னு வந்துட்டு கேட்குறீங்க. அதெல்லாம் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் பூஜை அறைக்கு போகிறது இல்லை, விளக்கேற்றி வைக்கிறது இல்லை, சும்மா குளிக்க தானே போகிறீங்க. அதனால் தாராளமாக இது போன்ற பொருட்களை தண்ணீரில் சேர்த்து நீங்கள் குளிச்சுக்கலாம். அதே போல் இப்போ நான் சொல்கிறேன்னு இல்லையா, கர்ம வினை நீக்கும் ஒரு பரிகாரம்னு சொல்லிட்டு, இதையும் வந்து நீங்கள் பீரியட்ஸாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து பட்ட கஷ்டமெல்லாம் நீங்கணும், இன்னையோட எல்லாமே முடிவுக்கு வரணும், இனியாவது வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், நம்ம செய்கிற எல்லா வழிபாடும் பரிகாரமும் பலன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த முறை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. நீங்கள் பெருமாளுக்கு எத்தனை விளக்கு ஏற்றி வச்சிங்கனாலும் மாவிளக்குக்கு இருக்கிற சிறப்பு வந்து வேற எந்த விளக்குக்குமே இருக்கிறது கிடையாது. நீங்கள் மாவிளக்கு ஏற்றி வச்சு கோவிந்தா அப்படின்னு கூப்பிட்டதையுமே பெருமாள் வந்து உங்கள் நேரில் காட்சி தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த அரிசி மாவிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் உள்ளது. அப்படி இருக்கும்போது இந்த சனிக்கிழமை நாளில் நமக்கு வந்து இந்த மாசி மகம் வந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இது முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த நாள்னு. மேலும் சனி பகவான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அவருடைய ஏழரை ஆண்டுகள் சனி பிடிக்கும் இல்லையா, அந்த திசையில நம்மளை போட்டு வச்சு செஞ்சிருவாரு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு பண்ணுவாரு. மேலும் பார்த்தீங்கன்னா இது போல முன்னோர் வழிபாடு செய்யறது, கர்மவினை நீக்குவதற்கு சின்ன சின்ன தான தர்மங்கள் செய்யறது, இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானுக்கு மிக மிக பிடிக்குமா. யார் ஒருத்தங்க தொடர்ந்து இது போல தான தர்மம் செஞ்சு வராங்களோ அவங்களுடைய ஜாதகப்படி சனீஸ்வரர் பிடிக்கக்கூடிய அந்த ஏழரை ஆண்டுகளும் பார்த்தீங்கன்னா மிக குறைவான அளவு தான் பாதிப்பை தருவாரே வழிய எந்த ஒரு கடுமையான பாதிப்பும் வந்து தரமாட்டாராம். அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் ஒரு நீதிமான்னு சொல்லலாம். அவருக்கு உகந்த இந்த சனிக்கிழமையே இந்த மாசி மகமும் வந்திருக்கு, பெருமாளுக்குரிய நாளாகவும் இருக்கு. இத்தனை சிறப்பும் இந்த கூடிய இந்த நாளில் நாளை இரவு நீங்கள் தூங்குவதற்குள்ள எந்த நேரம்னாலும் சரி, காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்குவதற்குள்ள எந்த நேரத்தில் வேணாலும் இதை பண்ணுங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி, ரேஷன் அரிசின்னு எதை வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வந்து மிக்சர் ஜாரில் போட்டு கொர கொர கொரன்னு கொஞ்சம் பவுடர் மாதிரி வந்துட்டு அரைச்சிக்கோங்க.
நல்லா
அரைச்சிட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இல்லை இது ரெண்டுமே எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது இந்த அஸ்கா இருக்கும் இல்லையா, அதாவது வெள்ளை சர்க்கரை, சுக்கிர பகவானுக்கு உகந்ததுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சர்க்கரையை கூட நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்து அதையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்படியே அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே மணற்பாங்கான இடம் இருக்கோ அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு வாங்க. இல்லை கொஞ்சம் தள்ளி தான் போகணுன்னாலும் நீங்கள் தயவு செஞ்சு போய் போட்டுட்டு வாங்க. ஏன்னா நம்ம புண்ணியம் தேடி காசி ராமேஸ்வரம்னு போகிறதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சிரமமான விஷயம், அவ்வளோ சீக்கிரம் வந்து நடக்கவும் நடக்காது. ஆனால் இது போல் ஒரு வீதியை விட்டு ஒரு நாலு எட்டு போய் எங்கேயாவது ஒரு மணற்பகுதியில் இந்த பொருளை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினை வந்து நீங்கும். ஏன்னா இதை சாப்பிடக்கூடிய உயிர்கள் அனைத்துமே வந்து உங்களை வாழ்த்தும். சாதாரண நாட்களில் இது போல் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிச்சிங்கன்னாவே அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது இது வந்து தான தர்மங்களுக்குன்னே உகந்த நாளா, முன்னோர் வழிபாட்டிற்குன்னு உகந்த நாளாவே இருக்கு இல்லையா. இந்த நாள்ல நீங்க சாப்பிடும்போது உங்க கையிலேருந்து சிந்துது பாருங்க ஒரு பருக்க சாதம், அதை சாப்பிட்ற உயிர் கூட உங்களை வந்து வாழ்த்தும். அத்தகைய சிறப்பான நாள். அதனால கண்டிப்பா தவறாம எனக்கு ஒண்ணுமே நல்லதே நடக்க மாட்டேங்குது, எனக்கு விடிவு காலமே பிறக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுற எல்லாரும் நாளைக்கு மறக்காம இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. மறுநாள்லேருந்தே உங்க வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறி இருக்கிறத நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. நான் இவ்வளவு உறுதியா சொல்றேன் அப்படின்னா அது எந்த அளவுக்கு உண்மை இருக்கும்னு புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தானே. அதனால எல்லாருமே வந்து செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.